ஏசாயா நாற்பத்தி ஒன்றுல ஒரு வசனம் எனக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தை பாருங்க. கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆமீன் சொல்லுமா? அல்லேலூயா. இதுல பாருங்க, சொல்லுகிறேன்னு போட்டிருக்கிறாரா சொல்லுகிறார்னு போட்டிருக்குதா? சொல்லுகிறார்னா ஏசாயா சொல்றாருன்னு அர்த்தம், தீர்க்கதரிசி சொல்றாருன்னு அர்த்தம், ஊழியக்காரங்க சொல்றாருன்னு அர்த்தம். இதுல இப்படி போடாம சொல்றாருன்னு போடாம சொல்லுகிறேன், சொல்லுகிறவர் சொல்றாரு, பயப்படாதே, நான் உனக்கு துணையாக நிற்கிறேன், உன் கையை பிடிச்சுக்கிட்டு நான் நிக்கிறேங்கிறாரு. கைகளை தட்டி, என் ஆண்டவர் என்னை கைவிடவே மாட்டார். என்னை கரம் பிடித்தவர், என்னை அழைத்தவர், என்னை முன்குறித்தவர். அவருடைய அன்பு உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே அவர் அவர் என்மேல் வைத்த அன்பின் நிமித்தம் என்னை கைவிடவே மாட்டார். என்னை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல என்னை சேர்ப்பார். வழியில எத்தனை தடைகள், எத்தனை இடையூறுகள் வந்தாலும், எத்தனை செங்கடல் வந்தாலும், எத்தனை யோர்தான் வந்தாலும், எத்தனை எரிகோ வந்தாலும், எத்தனை சத்துருக்கள் வந்தாலும், அத்தனையும் கடந்து வந்து நான் சுதந்திரிக்க வேண்டிய வாக்குத்தத்தத்தை, நான் சுதந்திரிக்க வேண்டிய நன்மைகளை சுதந்திரிக்க தேவன் எனக்கு வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ரொம்ப டச் பண்ணிச்சு இந்த வசனம். இதுல ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு என்ன சொல், ஆண்டவர் என்ன சொல்றார்? நான் உனக்கு என்ன செய்கிறேன்? துணை நிற்கிறேன். அவர் சொன்னது பாருங்க, சில நேரங்கள்ல மனுஷனுடைய உதவி விருதா. மனுஷனால ஒரு எல்லைக்குள்ளதான் அவன் நிக்க முடியும், அதுக்கு மேல என்ன செய்ய முடியாது, வர முடியாது. இப்ப நீங்க ஆஸ்பத்திரிக்கு போனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மள ஒரு எல்லை வரைக்கும் தான் நம்மள என்ன நமக்கு அனுமதி இருக்குது. ஐசியூக்குள்ள நமக்கு அனுமதி இருக்கா? போகக்கூடாது சாருங்கிறான். நம்ம அங்க போக முடியாது. நமக்கு எவ்வளவு வேண்டியப்பட்ட ஆளா இருந்தாலும் சரிதான், நமக்கு எவ்வளவு நெருக்கமானவங்களா இருந்தாலும் சரிதான், அந்த எல்லை கோட்டில் அது கண்ணாடியில என்னன்னு வேணா எட்டி பார்க்கலாம். அது இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிட்டாங்க, சின்ன ரவுண்டு மாதிரி இருக்கு, அதில் தான் நம்ம எட்டி பார்க்க முடியும். ஆனா அந்த எல்லைக்குள்ளேயும் கடந்து வந்து நமக்கு துணை செய்கிறவர் கர்த்தர் ஒருவர் தான். இதை மாத்திரம் நீங்க, அவர் சொன்னது போல, இதை மாத்திரம் நீங்க புடிச்சுக்கிட்டீங்கன்னா, நீங்க தேவனை மாத்திரம் உறுதியா புடிச்சுக்கிட்டீங்கன்னா மனுஷனுடைய உதவியை எதிர்பார்க்க தேவை இருக்காது. கர்த்தர் அவர் தம்முடைய சித்தத்தின்படி யாரை கொண்டு என்ன செய்யணுமோ அதை செய்வார். ஆமேன். பூமியில தயவை ஏற்படுத்தி தருகிறவர் கர்த்தர், வழிகளை திறக்கிறவர் கர்த்தர், பாதைகளை செவைப்படுத்துகிறவர் கர்த்தர், என்னை நடத்துகிறவர் கர்த்தர், என்னை பாதுகாக்கிறவர் கர்த்தர், என்னை ஆசீர்வதிக்கிறவர் கர்த்தர் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு முறை கையை தூக்கி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமேன். இதுவரை என்னை நடத்தினவர் கர்த்தர் தான். இப்ப கர்த்தர் உங்களோடு பேசுகிறார், நீ பயப்படாதே. எந்த காரியத்தை குறித்து பயப்படுகிறாயோ அந்த காரியத்தில் ஒரு ஜெயத்தை, அந்த காரியத்தில் ஒரு விடுதலையை நான் உனக்கு தருவேன். ஏன் தெரியுமா? நான் உனக்கு துணையாக நிற்கிறேன், நான் உனக்கு துணையாக நிற்கிறேன், நீ பயப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன் சொல்லுமா?
ஒரு ஜெபாலய தலைவன், ஜெபாலய தலைவன்னா சபையினுடைய பாஸ்டர். என் மகா வந்து மரண அவஸ்தையா இருக்கா, பைபிள போட்டிருக்குது. மரண அவஸ்தையில இருந்தாலும் மரிக்கிற கண்டிஷன்ல இருக்கிறார். இவர் போய் இயேசு கிறிஸ்துட்ட போய் முறையிடுறார், ஆண்டவரே என் மகா மரிக்கிற தருவாயில இருக்கிறார், நீங்க வந்து கையை வச்சிட்டீங்கன்னா போதும் ஆண்டவரே, அவன் என்ன செஞ்சிருவா? ஆமா, கை வச்சிட்டீங்கன்னா போதும். அவன் விசுவாசத்தை பாருங்க, கை வச்சா போதும். ஆனா நூற்றுக்கு அதிபதி பாருங்க, புறஜாதி, அவன் ரட்சிக்கப்படலை. அவன் விசுவாசத்தை பாருங்க, நீங்க வர வேண்டாம், நீங்க என்ன செய்யாதீங்கிறான். சபையில இருக்கிற போதகர் கூப்பிடுற, நீர் வாரும் ஐயா, நீர் வாரும் ஐயாங்கிறாரு. யாரு? ரட்சிக்கப்பட்டவர். அவர் சொல்றான் நூற்றுக்கு அதிபதி, நீர் வந்துராதி ஐயா, நீர் வந்துராதி ஐயா அப்படிங்கிறான். வராதீங்கிறான். நீங்க வராதீங்க, நீங்க இருக்கிற இடத்துல இருந்து என்ன செய்யுங்க, ஒரு வார்த்தை சொல்லுங்க. நான் உங்க உங்களை எப்படி நான் ரெஸ்பெக்ட் பண்றோம்னா, நீங்க எப்படி செயல்படுவீங்களோ அதை பத்தி நீங்க சொல்ற வார்த்தையும் என்ன செய்யும், அதுக்கு உயிர் இருக்குது, அது செயல்படும். ஆகையினால நீங்க இருக்கிற இடத்துல இருந்து ஒரே ஒரு வார்த்தை சொன்னா, என் வேலைக்காரன் இருளான வாழ்க்கை எல்லாம் ஒளியாக மாறி போகும், இருளான வாழ்க்கை எல்லாம் ஒளியாக மாறி போகும், கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும், கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, நீர் ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே. உங்க வார்த்தையிலே, உங்க வார்த்தையிலே, உங்க வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம், உங்க வார்த்தையிலே சுகம், உங்க வார்த்தையிலே மதுரம், உங்க வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம், உங்க வார்த்தையிலே சுகம், உங்க வார்த்தையிலே மதுரம். அவனே பெரிய விசுவாசம் உள்ள ஆளு கிடையாது. நீங்க வந்து நீங்க வரணும் வீட்டுக்கு வந்து கை வச்சிட்டீங்கன்னா பொழைச்சிருவா அப்படிங்கிற நம்பிக்கையில வந்து கூப்பிட வந்திருக்கிறான். அவரு சரி அப்படின்ட்டு எந்திரிச்சு அவனோட போறாரு. எந்திரிச்சு அவனோட மினிஸ்ட்ரியில இருந்துட்டு அவர் போறாரு அவன் கூட. போகும்போது பார்த்தா அங்க ஒரு பெரிய தடை என்னன்னா, பெரும்பாடுள்ள ஸ்திரீ வந்துட்டான். அவன் பன்னிரெண்டு வருஷம் அவன் பாடு. எத்தனை வருஷம் பாடு? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னா பரவாயில்ல, பன்னிரெண்டு வருஷம் பாடு. அவன் இயேசுவை குறிச்சு கேள்விப்பட்டுட்டு அவன் என்னன்னா, அவர் என்ன வர, அவர் வந்து என்ன செய்ய வேண்டாம், என் மேல கை வைக்க வேண்டாம், நான் வச்சிடறேன்ட்டான். அவர் வைக்கிறேன்னா பரவாயில்ல, நான் என்ன செஞ்சிடறேன்? மின்சாரம் நம்மளை தொட்டாலும் தாக்கும், நாம மின்சாரத்தை தொட்டாலும் என்ன செய்யும்? என் ஆண்டவர் மின்சாரம் மாதிரி யார் தொட்டாலும் அதை என்ன செஞ்சிரும், பலன் கொடு. யார் போய் தொட்டா அவ தொடுவாளான்னு எனக்கு தெரியல. அவ பின்னால கூடி இவரே தேடுறாரு, என்ன தொட்டது யாருங்கிறாரு.
அந்த அளவுக்கு அவர் இருக்கிறார். இல்ல, என்னை யாரோ ஒருவர் தொட்டிருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? என்னை தொட்ட உடனே என்கிட்ட இருந்து வல்லமை புறப்பட்டது. அவன் சொல்ற சீஷர்கள், ஆண்டவரே எல்லாரும் உங்களை இடிச்சுக்கிட்டு தான் வரோம், நாங்களும் இடிச்சுக்கிட்டு தான் வரோம், எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே நடக்கல. இல்ல, நீங்க சும்மா இடிக்கிறீங்க. ஆனா அவ அப்படி இடிக்கல, அவ விசுவாசத்தோட ஒரு எதிர்பார்ப்போடு கூட எல்லாம் சும்மா வராங்க. அவ வந்த நோக்கம் வேற. ஆமீன் சொல்லுமா? அவ என்ன தொட்டம் விதம் வேற, அவ எதிர்பார்த்த விதம் வேற. அதனால பரலோகத்திலிருந்து இயேசு போய், நான் நினைக்கிறேன், இப்படி கற்பனை பண்றேன், இயேசு இப்படி போயிட்டு இருக்கும்போது பரலோகம் பார்த்துக்கிட்டே இருக்கும். கூட்டத்துக்குள்ள நுழைஞ்சு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு. இந்த பெரும்பாலும் ஸ்திரீ ஏற்கனவே அந்த உதர போக்குல உள்ள ஸ்திரீ வந்து அவங்க வந்து யூதர்கள் என்ன செய்யக்கூடாதுன்னு தொடக்கூடாது, தீட்டு தீட்டுன்னா பிடிச்சி தள்ளிடுவாங்க இல்லையா? ஆனா அவ வந்து இந்த சான்ஸை நம்ம விட்டுறக்கூடாதுன்னு தீர்மானம் பண்ணிட்டான். இந்த வாய்ப்பை நம்ம என்ன செய்யக்கூடாது, இந்த வாய்ப்பை நம்ம விட்டுறக்கூடாது, எப்படியாயிலும் கூட்டத்துக்குள்ள நுழைஞ்சு போய் பரலோகம் பார்த்தே தொடப்பராட ஒரு அவர்கிட்ட இருந்து வல்லமை டக்குன்னு புறப்பட்டு சொஸ்தமானவன்னு இயேசு நின்ட்டார். சரி, நின்றுட்டு யாருமா தொட்டதுன்னு கேட்டாரா? கேட்டு போக வேண்டியான்னு அவர் அங்க நின்று அவர் இப்போ உடனே அவர் டெஸ்டிமனி எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சார். நான் யார் தெரியுமா, எனக்கு எத்தனை வருஷம் வியாதி தெரியுமா, எங்கெல்லாம் நான் போனேன்னு தெரியுமா, யாரெல்லாம் என்ன எங்கெல்லாம் எவ்வளவு செலவு எவ்வளவு பணம் வச்சிருந்தேன் தெரியுமா, டெஸ்டிமனி சொல்றான். அப்ப அந்த ஜெபாலய தலைவனுக்கு ப்ரெஷர் எப்படி இருக்கும்? சர்ருன்னு ஏறி இருக்கும். நம்மளே ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துல டக்குன்னு வந்தாருன்னா இக்கட்டான நிலை தொட்டுலான்னு பார்த்தா இவ வேற டெஸ்டிமனி சொல்லிட்டு இருக்கால, எப்போ வருவாள் அப்படியே சொல்லி ஆஹ் சரி சரி சரின்னு அவர் பொறுமையா கேட்டுட்டு இருக்கு. கேட்டு உண்மையெல்லாம் சொன்னா கடைசி இவர் சொல்ல சமாதானத்தோட போமா அப்படின்னு சொல்லி அனுப்பி இப்படி திரும்பி வராரு. ஜெபாலய தலைவர்லேருந்து வீட்டுல இருந்து ஆட்கள் வராங்க. நீர் போதகரை என்ன செய்ய வேண்டாம், தொந்தரவுப்படுத்த வேண்டாம், உடைய மகள் என்ன செஞ்சுட்டா அப்படின்னு சொன்ன உடனே எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அட பாவி மனுஷா, நான் கூப்பிட்ட நேரம் வந்திருந்தா ஒரு பொழைச்சிருப்பாரே அப்படி சொல்லிட்டு இருக்கிறதுக்குள்ளே அவர் சொல்றாரு, நீ பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு. அப்பொழுது அந்த உலகத்திலேயே மனுஷன் வந்து பாருங்க, பயந்து பயந்து ஏதோ ஒரு காரியத்துக்காக ஏதோ ஒரு பிரச்சனைக்காக பயந்துகிட்டே தான் வாழ்றான் மனுஷன். உங்களுக்கும் ஏதோ ஒரு பயம் இருக்கும், எனக்கும் ஏதோ ஒரு பயம் இருந்துகிட்டு தான் இருக்குது. அதுக்கு என்ன செய்யறது, இதுக்கு என்ன செய்யறது, இன்னும் சின்ன சின்ன பயங்கள், ஒரு தேவைகளுக்காக ஒரு மனுஷன் நிறைய விஷயங்கள் வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இப்படி நிறைய ஏதோ ஒரு வகையில அப்படி வேதத்துல மட்டும்தான் ஆண்டவர் ஒருத்தர் சொல்றாரு, முன்னூத்தி அறுபத்தைந்து வார்த்தைகளுக்கு மேல இருக்குதான் பயப்படாதுங்கிற வார்த்தை. அதனாலதான் அன் பூரணமான அன்பு, தேவன் மேல நம்ம வைத்திருக்கிற பூரணமான அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். என்னைக்கு பூரண அன்புக்குள்ள வருகிறோமோ அப்ப நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன் தெரியுமா? நிறைவு எனக்குள்ள இருக்கிறபடினாலே நான் எதை கண்டு பயப்பட. அப்ப பாருங்க, ஆண்டவர் அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, பயப்படாத விசுவாசம் உள்ளவனாயிரு. அப்பொழுது அதே போல அவரை திரும்பி வந்து ஆண்டவர் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுட்டாருன்னு பின்னாடி போகல பாருங்க, அந்த மகளை உயிரோடு கூட எழுப்பினார். ஆமென்.
ஆமா, அது நடக்காது அப்படின்னு ஜெபாலய தலைவன் நினைச்சான் பாருங்க, அந்த காரியத்தை கர்த்தர் நடத்தி காட்டுகிறவர் நம்ம ஆண்டவர். நீங்க எது நடக்காதுன்னு நினைக்கிறீங்களோ, அவர் சொன்னது பாருங்க, மனுஷனுடைய மூளையினாலே ஆராய முடியாத சில அற்புதங்களை, சில செயல்களை கர்த்தர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். முதலாவது நமக்கு தேவை என்ன தெரியுமா? தேவன் யார் என்கிற அறிவு. தேவன் யார் என்கிற அறிவு, அவர் எப்பேற்பட்டவர் என்கிற அறிவு. உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே நமக்காக கிருபாதர பலி ஆயத்தப்படுத்தி வைத்திருந்த அவருடைய அன்புக்கு முன்பதாக இந்த உலகத்தில் இருக்கிற எந்த பொல்லாத ஆவிகளுடைய எந்த ஒரு கிரியைகளும் நம்ம என்ன செய்ய முடியாது, சேதப்படுத்தவே முடியாது. அவர் என்னை காக்க வல்லவர், அவர் என்னை ரட்சிக்க வல்லவர், அவர் என்னை விடுவிக்க வல்லவர், அவர் எனக்கு சுகம் கொடுக்க வல்லவர் என்று சொல்லி விசுவாசிக்கிறவங்க ஆண்டவர் சொல்லுகிற, பயப்படாதே, நான் உனக்கு துணையாக நிற்கிறேன், நீ எழும்பி காரியத்தை நடப்பி. அல்லேலூயா. யோவான் பாருங்க, இந்த பைபிள்ல புதிய ஏற்பாட்டுலலாம் பிசாச கட்டுங்கள் அப்படிலாம் போட்டிருக்கோம். பிசாச கட்டுனாங்க, பிசாச துரத்துனாங்க, இதெல்லாம் போட்டிருக்கோம். ஆனா யோவான் எழுதுகிறார், ஒன்று யோவான்ல, பிசாச அழிக்கணுமா கூடாதா? பிசாச அழிக்கணும் தானே. நான் பைபிள்ல போட்டிருக்குது, பிசாசு அழிக்கல, பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படி வெளிப்பட்டார். அப்படின்னா அவனுக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு, வேற ஒரு டைம் கொடுத்து வேற ஒரு டைம்ல அவனை ஆண்டவர் மொத்தமா தள்ளிடுவார். அப்போ பிசாசனுடைய கிரியைகளை அழிக்கும்படி தான் தேவகுமாரன் வெளிப்பட்டார். கை வைத்து ஆமென் சொல்லுமா? நான் சொல்றேன், இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், கர்த்தர் உங்களுக்கு துணையாக நிற்பார். கை வைத்து ஆமீன் சொல்லும். அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். எத்தனை பேர் ஆமீன் சொல்லுங்க? ஆபத்துல மனுஷனுடைய உதவி விருதா. அதனாலதான் பவுல் எழுதுகிறாரு, கர்த்தர் நம் பட்சத்தில் இருந்தா நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? தேவன் நம் பட்சத்தில் இருந்தா நம்மளை யாரால எதிர்க்க முடியும்? நமக்கு விரோதமாக எந்த ஆயுதத்தை கொண்டு நம்மளை என்ன செஞ்சிட முடியும்? அதனாலதான் அவர் சொல்றார், இஸ்ரவேலுக்கு விரோதமான ஆஹ் யாக்கோபுக்கு விரோதமான மந்திரமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. அப்போ நான் சொல்ல, அதான் தீர்க்கதரிசி சொல்றாரு, நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காது. ஆறா சேக்க கைகளை தட்டி கர்த்தரை துதிப்போம் சொல்றேன். எனக்கு இப்போ ஒரு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. அதாவது இப்ப நம்ம ஏலி இருக்கிறார் இல்லையா? யாரு ஏலி? யாரு யாரு ஏலி? யாரு? ஒப்னியும் பினகாசுடைய தகப்பன் ஏலி, முதல் நியாயாதிபதி ஒப்னி பினெகாஸ். அவன் நாட்கள்ல ஒரு யுத்தம் வருது. யுத்தம் வந்த உடனே அவங்க பெலிஸ்தியர் தான் அன்னைக்கு பெரிய பலசாலிகள், பெரிய கூட்டம். பெலிஸ்தியர் அப்படின்னா கொள்ளைக்காரர்கள் அப்படின்னு அர்த்தம். அவங்க பெரிய கூட்டம், எதிராளிகள். அவங்க தான் தேவ ஜனங்களுக்கு எப்போதுமே இடையூறா எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டே கிடப்பாங்க. தாவீதும் அந்த பெலிஸ்தர்களோடு தான் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தான். அந்த கோலியாத்து யார் தான்? பெலிஸ்தியர் தான். இப்படி நிறைய யுத்தம் நடந்தது. இந்த யுத்தம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு காரியம், பொதுவாக பார்த்தீங்கன்னா யுத்தம் என்றைக்குமே ஊருக்குள்ளே நடக்காது. இப்போ இராணுவம் எங்கே இருக்குது?
நம்ம நாட்டு ராணுவம் எங்க இருக்குது? அது எங்கேயே இருக்குது. எங்க இருக்குது? இந்தியா தேசத்தினுடைய எல்லை பார்டர்ல இருக்கிறாங்க. எங்க இருக்கிறாங்க? கடைசி எல்லையில அவன் பாதுகாப்பா இருக்கிறான். அந்த எல்லையில ராணுவம் இல்லைன்னா பாகிஸ்தான் உள்ள வந்துடும், சைனாக்காரன் உள்ள வந்துருவான், மற்ற தேசத்துக்காரங்க உள்ள வந்துருவான். அதை தடுப்பதற்காக தான் ராணுவத்தை நம்ம வச்சிருக்கிறோம் நம்ம தேசத்துல எல்லையில. இப்ப யுத்தம் நடந்தாலுமே எங்க நடக்கும் தெரியுமா? எல்லையில நடக்கும். எல்லையில இருக்கவங்க தோற்று போயிட்டாங்கன்னா தான் ஊருக்குள்ள வந்துருவாங்க. ஊருக்குள்ள வந்து அவன் அடிக்க ஆரம்பிச்சிருவான். அந்த அந்த எல்லையில அந்த எல்லையை தாண்டி ஊருக்குள்ள வருகிற வரைக்கும் நம்ம ராணுவம் உயிரோடு இருந்து அவங்களோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆமென். அப்ப பாருங்க, இவங்க யுத்தத்துக்கு கூடுறாங்க. ஏழு நாட்கள்ல யுத்தம் வருது. யுத்தம் வந்த உடனே இஸ்ரவேலர்கள் வந்து பெலிஸ்தருக்கு முன்பதாக என்ன செய்யறாங்க? தோத்து போறாங்க. தோத்து போய் எல்லாம் ஓடுறாங்க. இவங்களுக்கு என்ன ஒண்ணும் புரியலை, என்னடா இது? ஆனா சாமுவேல் நாட்கள்ல பெலிஸ்தர் என்ன செய்யல? ஜெயிக்கவே இல்லை. அவன் இருக்கிற வரைக்கும் அவர்கள் தாழ்த்தப்பட்டார்கள். இவன் நாட்கள்ல யுத்தம், முதல் யுத்தம் தோத்து போயிட்டு அப்புறம் பார்த்தாங்க இது சரியா வராது, உடன்படிக்கைப்பட்டு என்ன செஞ்சிருங்க, தூக்கிட்டு வந்துருங்கன்ட்டு ஊருக்கு வீட்டுக்குள்ள ஆசரிப்பு கூடாரத்துல இருக்கிற உடன்படிக்கை பெட்டியை தூக்கிட்டு வனாந்தரத்துக்கு வந்துட்டாங்க. வனாந்தரத்துக்கு வந்து அங்க சண்டை நடக்குது. பெட்டி வந்தவொடனே உங்களுக்கு சந்தோஷம். பெட்டி வந்துட்டுனா கர்த்தரே வந்தாருன்னு அர்த்தம். ஏன்னா பெட்டிக்குள்ள என்ன இருக்குது? பிரசன்ஸ் இருக்குது. பிரசன்னம் இருக்கிற இடத்துல தேவன் இருப்பார். தேவனே வந்துட்டாருன்னு சொல்லி யுத்தம் பண்றாங்க. பயங்கரமா ஆர்ப்பரிக்கிறாங்க. பெட்டியை கண்டு அவங்களுக்கெல்லாம் பயம். யாருக்கு? பெலிஸ்தருக்கு. ஏ தேவனை பார்த்து தேவனை விட தேவனுடைய பெட்டியை பார்த்து என்ன செய்யறான்? பயப்படுகிறான். பெலிஸ்தர், ஏய் பெட்டி வந்துருச்சு, என்னப்பாங்க ஒரே சத்தமா இருக்கு. வனாந்தரத்துல அந்த உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வந்துட்டாங்க. எப்பா எகிப்து தேசத்துல அந்த தேவர்களை அடியா அடித்த அந்த தேவனுக்கு முன்பதாக நிற்கத்தக்கவன் யார்? ஆகையினாலே சகோதரர்களே, நீங்கள் புருஷரா இருந்து யுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லி அடிச்சு என்ன செஞ்சுட்டாங்கன்னா, மறுபடியும் யுத்தம் நடந்து இஸ்ரவேலர் அடிச்சு பெட்டியை பிடிச்சிட்டு ஊருக்குள்ள கொண்டு போயிட்டாங்க. பெட்டியை பிடிச்சி எங்க கொண்டு போயிட்டாங்க? பெலிஸ்தர். நான் நினைச்சேன், என்ன ஆண்டவரே, பெட்டி மேல வச்சிருந்தானே நம்பிக்கை, உடன்படிக்கை மேல நம்பிக்கை வச்சுதானே யுத்தத்துக்கு வனாந்தரத்துக்கு கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்லி நான் யோசித்துக்கிட்டே அப்படி யோசித்து அப்படி இப்படி யோசித்துக்கிட்டே இருக்கும்போது பாருங்க, ஆண்டவர் பாருங்க, இந்த தோல்வி தான் ஒரு. அப்ப எனக்கு ஒரு எனக்கு ஒரு வெளிப்பாடு என்னன்னா, இந்த யுத்தம் வந்து எங்க நடக்குது? எல்லையில நடக்குது. இந்த யுத்தத்துக்கான காரணம் பிளான் எல்லாம் எங்க போடுறாங்க? எங்க எல்லையில வச்சு போட்டிருப்பான், ஊருக்குள்ள வச்சு போட்டிருப்பான். அதை சோழியை முடிக்கிறதுக்கு தான் நான் ஊருக்குள்ள போனேங்கிறாரு. உங்களுக்கு விளங்கல. பெட்டி ஏன் பிடிபட்டதுன்னா, தேவன் தேவனுடைய பெட்டி ஏன் பிடிபட்டதுன்னா, இப்ப தேவன் எங்க போறாரு தெரியுமா? எல்லையில சண்டை நடந்துட்டு இருக்குது. இவனை தோக்கடிச்சு ஆண்டவர் உள்ள போயிட்டாரு. எங்க போயிட்டாரு? பெலிஸ்தியா ஊருக்குள்ள போயிட்டாரு. ஊருக்குள்ள போனது மாத்திரம் இல்ல, தாகோனுடைய தலைய என்ன அங்கதான் இஸ்ரவேலுக்கு விரோதமாக திட்டம் நடக்குது. ஆகையினாலே யுத்தத்தை முறியடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. யுத்தத்துக்கு எவன் காரணமா இருக்கிறானோ அதை வேரோடு சாய்க்க என் ஆண்டவர் பிடிபட்டது போல, பெட்டி பிடிபட்டது போல ஊருக்குள்ள போய் அடிக்கிறாரு. அடியோ அடியன்னு அடிக்கிறாரு. பிலிஸ்தியரு அந்த பெட்டிக்கு முன்பதாக நிற்க முடியாம தடுமாறுகிறான், பயப்படுகிறான். அவர்தான் பரிசுத்தர். கைகளை தட்டி ஆமென். சில நேரத்துல நம்ம வாழ்க்கையில தோல்வி தோல்வி வர்ற மாதிரி இருக்கும் பாருங்க. அதுக்கு பின்பதாக கூட தேவன் ஒரு பெரிய பிளான், உங்களுக்கு விரோதமா இருக்கிற சத்துருக்களை மொத்தமா கீழே தள்ளுவதற்காக, மொத்தமா சாய்ப்பதற்காக, மொத்தமா அழிப்பதற்காக எண்ணூத்தி ஐம்பது தீர்க்கதரிசிகளை, பாகாலுடைய தீர்க்கதரிசிகளின் தோப்பு விற்கிற பூசாரிகளை போட்டு தள்ள எலியாவை எழுப்பியது போல உங்களுக்காக கர்த்தர் செல்ல மொத்தமா காரியத்தை முடிக்க ஊருக்குள்ள நீங்க பிடிபட்டது போல, நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல தோற்றது போல தோற்றமளிக்கலாம். இல்ல, அதற்கு பின்பதாக ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆயி பட்டணத்துல தோத்தார்கள் முதலாவது, இரண்டாவது ஜெயிக்கும் போது கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை தந்தது போல நான் சொல்றேன். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில தோல்வி அடைந்திருந்தால் இதற்கு பின்பதாக ஒரு பெரிய ஜெயத்தை, ஒரு பெரிய வெற்றியை, என்ன எப்போது நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவன் என்று சொல்லி விசுவாசிக்கிறவங்க கைகளை தட்டி என் ஆண்டவர்.